தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த வீடியோ பார்க்குற பல பேருக்கும் பக்தியில மட்டுமே ஈடுபாடு இருக்கும். சில பேருக்கு எனக்கு பக்திலாம் இல்லைப்பா, பகுத்தறிவாளிப்பா அப்படின்னு இருப்பீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய வீடியோ இது. ஏன்னா ஒரு முன்னாள் அமைச்சர், இப்போ இருக்க மிக முக்கியமான கட்சியோட முக்கியமான எம்பி, அவர் ஸ்கூலில் என்னென்ன பேசணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, யாரோ ஒருத்தர் ஸ்கூலில் வந்து மூட நம்பிக்கை சார்ந்து பேசினாலே எந்த அளவுக்கு கொந்தளிச்சாங்க. இப்போது இவரே பேசி வச்சிருக்காருங்க. இந்த விஷயத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம்.
अंतरिक्ष में यात्रा करने वाले पहला कौन था? मुझे तो लगता है Hanuman ji थे।
ஒரு விஷயத்தை டிஸ்க்ளைமராக தெளிவாக கொடுத்துட்ற இங்கேயே எந்த ஒரு கட்சி சார்ந்தோ, எந்த ஒரு சித்தாந்தம் சார்ந்தோ, எந்த ஒரு மார்க்கம் சார்ந்தோ இந்த கான்டென்ட்டை அணுகாதீங்க. ஜென்ரிக்கா ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸாக அந்த கண்ணோட்டத்தில் மட்டும் அணுகுங்க. என்ன இருக்குன்னா, தேசிய விண்வெளி தினம் நம்ம நாட்டில் செலிப்ரேட் பண்ணப்படுது. இந்த ஹிமாச்சலில் இருக்க PM Sri ஸ்கூலில் ஒரு நிகழ்ச்சியை கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்தவர் இவர் தான், பாஜக எம்பியான anurag thakur அவர்கள் வந்தார். வந்தவர் மாணவர்கள் மத்தியில் உரை நிகழ்த்த ஆரம்பிச்சாருங்க. ஆக்சுவலாக அந்த உரையை ஒரு காமெடியாக கொண்டு போகணும்னு நினச்சாரா, இல்லைனா இதுதான் உண்மை நீங்கள் நம்புங்க அப்படின்னு மாணவர்கள் மத்தியில் அதை ஆழமாக விதைக்க நினச்சாரான்னு தெரியல. நான் சொன்ன விஷயம் அப்படி இருக்கு. என்னன்னா, anurag thakur பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை கேள்வியாக கேட்குறாரு. விண்வெளிக்கு முதல்ல பயணம் பண்ணது யாரு அப்படின்னு கேட்குறாரு. இந்த கேள்வியை கேட்டது உங்களுக்கு பதில் தெரியுமா? ஓகே ரைட், அப்படியே மனசுல வைங்க. அங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும் நிலா விண்வெளி எல்லாமே ஒரே மாதிரி தானே பார்ப்பாங்க, குழந்தைங்க இல்லையா? அவங்கள பல பேர் Neil Armstrong sir அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க பதில். அங்கிருந்த சில ஃபேக்கல்ட்டி சார்ந்தும் நீல் ஆம்ஸ்ட்ராங்ன்ற வார்த்தை தான் பதிலாக இருக்கு அவங்களுக்கு. ஓகே, இதுக்கப்புறம் anurag thakur ஒரு புன் முறுவலோடு என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? Hanuman அப்படின்னாருங்க. முத முதல்ல விண்வெளிக்கு போன மனுஷன் Hanuman அவர் சொல்லிட்டாருங்க. இது அந்த குழந்தைங்களுக்கும் பெருசா புரியல. அவங்க அப்படியா அப்படின்னு அவங்க ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இவரை. ஏன்னா குழந்தைங்களை பொறுத்தவரை நம்ம என்ன சொல்றோமோ அதை வேத வாக்கு, அதை அப்படியே மனசுல வச்சுப்பாங்க. நம்மளோட பாரம்பரியம், அறிவு, கலாச்சாரம் இதை பாட புத்தகங்களுக்கு அப்பால போய் தேடணுன்ற மாதிரி அவர் சொன்னாருங்க. அப்புறம் எதுக்கு ஸ்கூல்ல எஜுகேஷன், பாட புத்தகங்கள்? நம்மளுக்கே கேள்வி வருதுல. அந்த ஒரு நிகழ்வு முதல்ல பாத்துருங்களேன்.
अंतरिक्ष में यात्रा करने वाले पहला कौन था?
मुझे तो लगता है Hanuman ji थे।
எனக்கு என்ன தெரியுமா ஆதங்கம், இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு பெருசாக இந்த விஷயம் சார்ந்து தெரிஞ்சிருக்காது. இதுக்கப்புறம் போக போக தான் ஃபுல்லாக படிக்க ஆரம்பிப்பாங்க, விண்வெளினா என்ன, நிலவனா என்ன, எப்படி நம்ம பொருள் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அனுராக் அவர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க ஆன்சர், தெரியாமல இருக்க வாய்ப்பே இல்லை. ப்ரோ நீல் ஆம்ஸ்ட்ராங் தானே அப்படி இன்னும் பல பேரும் நினைச்சிட்டு இருப்பீங்க. அது கிடையாது. நிலவுக்கு யார் முதல்ல போனாங்கன்ற கேள்வி வேற, விண்வெளிக்கு யார் போனாங்கன்ற கேள்வி வேற. ரெண்டுத்துக்கும் வெவ்வேறு பதில்கள் இருக்கு. கரெக்டா சொல்லணும்னா சோவியத் காஸ்மோனட்டான யூரி ககாரின் இருக்கார்ல, இவர் தான் முத முதல்ல விண்வெளிக்கு போனவர். அமெரிக்கன் கிடையாது, ஓகேவா? இவர் தான் முதல்ல விண்வெளிக்கு போனவர். நிலவுக்கு முதல்ல போனவர் Neil Armstrong. வித்தியாசம் புரிஞ்சிருச்சா? அவர் கேட்ட கேள்விக்கான பதில் பார்த்தீங்கன்னா யூரி ககாரின் தான். பட் இதை அங்கிருந்து பெருசா ஆன்சரா ஃபேக்கல்ட்டி கிட்ட இருந்து கூட வரல. சரி, இந்த ஆன்சர் இவரா சொல்லியிருக்கலாம்ல, யூரி கிடையாது Hanuman அப்படின்ட்டு. அவரும் சொல்லலை. அப்ப இந்த பதில் அங்க யாருக்குமே தெரியாம தான் இந்த கான்வர்சேஷன் நடந்திருக்க மாதிரி இருக்கு. மற்றவங்க தவறு இழைக்கிறது, ஃப்ளோல தப்பா பேசுறது வேற. ஆனா இதுதான் ஃபேக்ட்னு அடிச்சு சொல்றீங்களா அங்க இவ்வளவு பெரிய ஆட்களா இருக்கவங்க, இது ரொம்ப பெரிய விஷயமா மாறும். ஸோ அனுராக் அவர்கள் அதை கரெக்ட் பண்ணிருக்கணும், கரெக்ட் பண்ண தவறிட்டாங்க. இப்ப நான் இதை சொல்றதுனாலே பல பேர் எனக்கு எதிராக திரும்பலாம், என்ன அவரை டார்கெட் பண்ணி பேசுற அப்படின்னு. நான் முதல்ல சொன்னதுதான், நடந்த விஷயத்தை பத்தி மட்டும் பேசுவோம், இந்த சார்பு அந்த சார்புலாம் நம்ம பார்க்க வேணாம். Hanuman சிலை, இதை பல பேரும் போட்டோவா பர்ஸ்ல வச்சிருப்பீங்க. நீங்க போற இடங்கள்லாம் Hanuman சாலிசாவை சொல்லிக்கிட்டே போவீங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் மன அதிருப்தி ஏற்படுதோ, ஒரு மாதிரி வலி ஏற்படுதோ, அப்பெல்லாம் Hanuman ஐ நினைச்சு நீங்க கோயிலுக்கு போவீங்க, வேண்டுவீங்க, தீவிரமான Hanuman பக்தராக இருப்பீங்க. பெரும்பாலும் நம்ம அப்படிதான் இருக்கோம், இல்லைன்னு சொல்லவே முடியாது. இந்து மார்க்கத்தை ஃபாலோ பண்றவங்களுக்கு Hanuman ஐ பத்தி நல்லாவே தெரியும். இதெல்லாம் தாண்டி இந்துக்கள் வச்சிருக்க நம்பிக்கை மட்டும் இல்லை, அமெரிக்காவோட முன்னாள் அதிபர் இருக்கார்ல பராக் ஒபாமா, அவரும் Hanuman மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு. ப்ரோ என்ன திடீர்னு அந்த பக்கம் பேசுறீங்க அப்படின்னு பல பேர் நினைக்கலாம். ஃபேக்ட் என்னன்னா, ஒரு இன்டர்வியூல அவரே இதை ரிவீல் பண்ணியிருப்பாரு. Hanuman ஓட சின்ன சிலையை ஒன்று எடுத்து மங்கி காட்னு சொல்லுவார். சொல்லிட்டு Hanuman சொல்றாங்க, எனக்கு கொடுத்தாங்க, எனக்கு டவுனா நான் ஃபீல் பண்றப்ப சில விஷயங்கள் நடக்கும்போது நெகட்டிவா, அப்பெல்லாம் எனக்கு இது அரணா இருக்கிறத நான் உணர்றன்ற மாதிரி அவர் சொல்லி அதை எடுத்து காமிப்பாப்புல. இது நடந்துச்சு, இது ஃபேக்ட் தான், இது ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோ கிடையாது.
This is a Hindu little statuette of the monkey god Hanuman that a woman gave me. The reason, if I feel tired or I feel discouraged sometimes, I can kind of reach into my pocket and I say, yeah, that's something, that's something I can overcome because somebody gave me this privilege to work on these issues that are going to affect them. I better get back to work.
பரவாயில்லையே, நாம இங்க வர்ஷிப் பண்ற ஒரு கடவுள் அமெரிக்க முன்னாள் அதிபர் வரைக்கும் தெரிஞ்சிருக்குன்னா நல்ல விஷயம் அப்படின்ற சந்தோஷம் ஒரு பக்கம் இருக்கலாம். இதுல எந்த குறையும் கிடையாது, ஓகேவா? உங்க நம்பிக்கை உங்களுக்கு பெருசு, அதுல யாரும் விரல் விட்டு பார்க்கவே முடியாது, அதை நான் மனப்பூர்வமா ஒத்துக்கிறேன். ஆனா எங்க எதை பேசணும்னு இருக்குல்ல, அது மட்டும் தான் இங்க வேறுபடுதுங்க. ஒரு பக்கம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்துட்டோம். இப்போ இந்து மார்க்கம் சார்ந்து Hanuman ஐ பேஸ் பண்ணியிருக்க நம்பிக்கைகள் இருக்குல்ல, அதை பத்தியும் சொல்லிடுறேன். ஏன்னா அவ்வளவு தூரம் பெரிய பெரிய ஆட்கள் வரைக்கும் Hanuman ஐ நம்புறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு அர்த்தம் நம்பிக்கையின் அடிப்படையில.
மார்கழி அமாவாசை இருக்குல்ல, இதுதான் Hanuman பிறந்த நாளாக கருதப்படுறது. அதனாலதான் ஒரு ஒரு முறை மார்கழி அமாவாசை எப்பயும் Hanuman ஜெயந்தியை நாம இங்க ஃபுல்லா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ரைட்டு. கர்ணன் இருக்கார்ல மகாபாரதத்துல, கிட்டத்தட்ட அவரோட பிறப்பு இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணதான் ஹனுமனோட பிறப்பும். சிமிலாரிட்டி அப்படியே இருக்கும். அதுவும் சூரிய பகவான் ரெண்டு பேரும் கனெக்ட் பண்ற மேஜர் பாயிண்டா இருக்கும். ஹனுமனோட கல்வி குருவா இருந்தது வேற யாரும் இல்ல, சூரிய பகவான். ஆனா கர்ணனுக்கு ஒரு ஸ்தானம் மேலேயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சிவ அம்சமா பிறந்த குழந்தை தான் Hanuman. அதாவது நிறைய பேரும் டவுட்ல இருப்பீங்க, எல்லாத்துலயும் கலந்திருக்க சிவன் விஷ்ணு, என்ன இந்த ராமாயணத்துல மட்டும் பெருசா கலக்காம இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கலந்திருக்காங்க. ஆக்சுவலா ஆஞ்சநேயர் சிவபெருமானோட அம்சம். சிவபெருமான் இந்த ராமாயணத்துல என்னோட கான்ட்ரிபியூஷன் இருக்கணும்னு சொல்லிட்டு அவரோட அம்சத்துல பிறந்த குழந்தை தான் அந்த Hanuman. இது இங்க மட்டும் இல்ல, மகாபாரதத்துல பாத்தீங்கன்னாலும் Hanuman தேர் கொடியில இருக்க மாதிரி காட்சிகள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு காரணமா அதே தான், அதுலயும் சிவபெருமானோட கான்ட்ரிபியூஷன் இருக்குன்றதா அங்க நம்மளுக்கு மைல்டா சொல்லியிருப்பாங்க. இந்த அளவுக்கு சிவபெருமான் அம்சமா திகழ்கிற ஒரு பெரும் ராம பக்தர் தான் இந்த Hanuman அவர்கள். அதாவது சிவனே ராமனுக்கு சேவை பண்ற மாதிரி தான் அவங்க எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணிருப்பாங்க. ஹனுமனோட வால் பகுதி இருக்குல்ல, அதுக்கு ஒரு தனி கதையும் இந்து மார்க்கம் சார்ந்த நம்பிக்கையில இருக்கு. அதாவது உங்களை என்னால பிரிஞ்சு இருக்க முடியாது, என்னோட கான்ட்ரிபியூஷனும் இது போல இதிகாசம் சார்ந்து இருக்கணும்னு சக்தி விரும்பினதாகவும், இதுக்கப்புறம் சிவபெருமான் இந்த ஹனுமானோட அவதாரம் சொன்ன பார்த்தீங்கன்னா அம்சம். அப்ப ஹனுமனோட வால் பகுதி இருக்குல்ல, அது ரொம்ப சக்தி வாய்ந்த வெப்பம் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிருப்பாங்க இதிகாசங்கள்ல. அந்த வாளா அவதாரம் எடுத்தவங்க சக்தின்னு சொல்லப்படுது. அதனாலதான் ஹனுமனோட வால் சார்ந்த வழிபாட்டுலாம் பார்த்தீங்கன்னா குங்குமஞ்சா வச்சு வழிபடுவாங்க. அதுக்கு காரணம் சக்தியோட அவதாரமா இதை பார்ப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு சிவ சக்தி இது ரெண்டும் சேர்ந்த ஒரு கடவுள் அம்சமா தான் Hanuman இப்ப வரைக்கும் போற்றப்பட்டு இருக்காரு. இவர் பெற்ற வரங்கள்னு நிறைய இருக்குங்க குறிப்புகள் சார்ந்த இந்த இதிகாசங்கள்ல. அதுல முக்கியமா சொல்லணும்னா பிரம்மனால கொடுக்கப்பட்ட வரம், எந்த ஆயுதத்தாலையும் ஹனுமனை கொல்ல முடியாது. யமதர்மனால் கொடுக்கப்பட்ட வரம் பார்த்தீங்கன்னா உன்னை மரணம் நெருங்காது, நான் நெருங்க மாட்டேன் அப்படின்னுட்டு. ஏன்னா யமதர்மன் வரலன்னா மரணமே இல்லைன்றதான் இந்து மார்க்கத்துல இருக்க நம்பிக்கை இல்லையா? எல்லா புலன்களையும் கட்டுப்படுத்தினவராகவும் இந்த கடவுள் தான் கருதப்பட்டு இருக்காரு. சிவன், விஷ்ணு, பிரம்மா, துர்க்கைன்னு இந்த 4 கடவுள்களையும் ஒருத்தவங்க தனித்தனியா வழிபடும் போது கிடைக்கிற பலன்கள் இருக்குல்ல, அது எல்லாமே ஒரே ஒரு கடவுள் ஹனுமனை வழிபடுறப்ப உங்களுக்கு கிடைக்கும்ன்றாங்க. அவ்வளவு பெரிய பவர்ஃபுல் கடவுளும் பக்தர்களுக்கு உடனே இறங்கி வர கடவுளாகவும் Hanuman இப்ப வரைக்கும் போற்றப்படுறாரு. பஞ்சபூதங்கள் இருக்குல்ல, இதுல எந்த பூதத்தாலையும் ஹனுமனை அழிக்கவே முடியாது. இது சார்ந்த வரங்களை அந்தந்த பூதங்கள் பகவான்களா சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அவங்க ஹனுமனுக்கு வழங்குறதாவும் ஒரு பெரும் நம்பிக்கை இருக்கு. நரசிம்மன், ஹயக்ரீவர், கருடன், வராகர் இவங்களோட பலம், தைரியம், சக்தி இது எல்லாத்தையும் ஒருங்கே பெற்றவராகவும் Hanuman திகழ்றாரு. இதனாலதான் இந்த ஜோதிட பரிகாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, எங்க இதுக்கு போல நிறைய எதிரிகள் பிரச்சனை இருக்குங்க, எங்கெங்க எதிரிகள் முளைக்கிறான்னு தெரியல அப்படின்னு யாருன்னா கேட்டா அவங்களுக்கு பரிகாரம் சொல்றது என்ன தெரியுமா, இந்த ஜோதிடர்கள்லாம் ஹனுமனை பிடிச்சிங்க அப்படின்னுவாங்க. அதுக்கு காரணம் இப்பேற்பட்ட பேக் ஸ்டோரி தான். ஓகே, விநாயகர், Hanuman இந்த ரெண்டு பேரும் இணைஞ்ச முகம் இருக்குல்ல, அந்த தோற்றத்தை ஆத்தியந்த பிரபு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? ஆதி அந்தம், ஆதினா ஆரம்பம், அந்தம்னா முடிவு. அதாவது விநாயகரை தொழுது ஒரு செயலை தொடங்குன்னு சொல்லுவாங்களா? நீ செயலை தொடங்குனதுமே அந்த செயலை வெற்றிகரமா முடிச்சு வைக்கிறது Hanuman தான். ஸோ விநாயகர் ஆதி, Hanuman அந்தம். ஸோ இங்கேயும் சிவசக்தி அம்சம் வந்துருதா? ஏன்னா சிவனோட அம்சமா பார்க்கப்படுறது Hanuman, சக்தியோட அம்சம் விநாயகர். இந்து மார்க்கத்துல எவ்வளவு கடவுள்களை ரொம்ப பவர்ஃபுல் கடவுள்கள்ன்ற மாதிரி டேர்ம் பண்ணுவாங்க. அதுல டாப்ல இருக்கிறது Hanuman தான். அந்த அளவுக்கு பக்தர்களுக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய கடவுளா, மனசக்தி உடல் சக்தியை கொடுக்கக்கூடிய கடவுளா இவரை பார்க்கிறோம். ஜெய் ஸ்ரீராம் இந்த முழக்கம் நார்த் இந்தியால பயங்கர ஃபேமஸ். பட் சவுத்துல கொஞ்சம் இப்போ கொஞ்சமா வரவும் ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் எந்த அளவுக்கு போகன்றதான் அடுத்த ட்விஸ்ட். இந்த முழக்கத்தை முதல்ல முழங்கினதும் ஹனுமனா இப்போ வரைக்கும் போற்றப்படுறாரு. வாலி ராவணனுக்கு இணையா புத்திசாலித்தனம், வீரம் இது ரெண்டுத்தையும் கொண்டவர் Hanuman. ஏன்னா இவர் இந்த அளவுக்கு இந்து மார்க்கம் வர்ஷிப் பண்றாங்கன்னா காரணங்கள் இல்லாமல் இல்லைங்க, இவ்வளவு நம்பிக்கைகள் பின்னாடி இருக்கு. இவர் இன்னும் வாழ்ந்துட்டு வர்றாரு, சிரஞ்சீவியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறத ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. இந்த கல்கி படம் பார்த்திருப்பீங்களே, அதை சார்ந்த அஸ்வத்தாமா கேரக்டர் காமிச்சிருப்பாங்களே, அவருக்கு இணையா இவரும் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறத ஒரு பெரும் நம்பிக்கை இருக்கு. இவ்வளவு விஷயங்களை கொண்டிருக்க ஆஞ்சநேயர், அவரோட பெயர் பல பேர் ஒன்னு ரெண்டு தான் இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, அது இருக்கு 108 பேர்கள் வரைக்கும் போகுது. இதுல உங்களுக்கு பெருசா பரிச்சயம் இல்லாத ஒரு 50 பேர்களை பத்தி சொல்றேன். அந்த பெயர்களும் அந்த பெயர்களுக்கான அர்த்தங்களையும் இப்ப தெளிவா தெரிஞ்சுக்கங்க. அபியந்த் பயமற்றவன், அக்ஷந்த்ரே ராவணனோட இளைய மகன், அமித் விக்ரம் எல்லையற்ற வீரம், ஆஞ்சயா தோல்வி இல்லாதவன் முடிவில்லாதவன், ஆஞ்சநேயா அஞ்சனையின் மைந்தன், அத்துலித் ஒப்பில்லாதவன், பக்தவச்சல் பக்தர்களை காத்து நேசிப்பவன், பவிஷ்ய சதுருணா எதிர்காலத்தை அறிந்தவன், சதுர்பஜன் 4 கைகள் கொண்டவன், சிரஞ்சீவி இறப்பில்லாதவன், தீன் பந்தவ் ஒடுக்கப்பட்டோரின் பாதுகாவலன், தீரா தைரியம் மிக்கவன், தியான் ஆஞ்சநேயா தியானத்தில் இருப்பவன், குணசாகர் ஒழுக்கத்தின் கடல், ஞானசாகர் அறிவுக்கடல், ஹனுமந்த் வடிவற்ற தாடை உடையவன், காலநாப் நேரத்தை கட்டுப்படுத்துபவன், காஞ்சனாப் தங்க நிற உடலை உடையவன், காமரூபின் நினைத்தவுடன் வடிவத்தை மாற்றுபவன், லோக் பூஜா பிரபஞ்சத்தால் வழிபடக்கூடியவன், மகத் யுதா கதிர்வீச்சின் தோற்றம் உடையவன், மகா தபசி மிகப்பெரிய தியானம் புரியும் முனிவர், மகா தேஜஸ் மிகவும் பிரகாசமானவர், மனோஜ்வயா காற்று போல் வேகமான சக்தி வாய்ந்தவன், மாருதி அல்லது வாயுநந்தன் வாயு பகவானின் மகன், பல்குன் சகா அர்ஜுனனின் நண்பன், பிங்காஷா மஞ்சள் அண்ட் பழுப்பு நிற கண்களை கொண்டவன், பிரபாவை பிரபல இறைவன், பிரக்ஞா ஞானம் மிக்கவன், பிரசன்னத்மனை எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருப்பவன், பிரதாப்வதை போரில் சிறந்தவன், ராமதூதியா ராமரின் தூதுவன், ராமிஷ்தா ராமபக்தன், ரத்ன குண்டல்யா ரத்தன கற்களை காதணியாக அணிந்திருப்பவன், ருத்ரான்ஷா சிவனின் ஒரு பகுதி, ருத்ரையா சிவனின் அம்சம், சமீர் தனுஜ் கடவுளின் கடவுள் புதல்வன், சர்வமந்திரா எல்லா மந்திரங்களையும் உடையவன், சாந்தையா அமைதியானவன், சூரன் அல்லது சூர்யா பயமற்றவன், ஸ்படிகபா தெள்ளத் தெளிவானவன், சுசையா தூய்மை ஒழுக்கம் சுத்தமுடைய அப்பாவி, சுராச்சிதா சொர்க்கத்தில் உள்ளோரால் வணங்கப்படுபவன், தேஜஸ் மிகவும் பிரகாசமானவன், வாக்தீட்சா வாக்கு உண்மை உடையவன்.
வாகமைன் சிறந்த பேச்சாளர். வஜ்ரகாயே கடின உலோகம் போல் உறுதியான தேகம் கொண்டவன். விஜிதேந்திரியா எல்லா உணர்வுகளையும் வென்றவன். யோகின் யோகி அல்லது முனிவர். ராமதாசர் ராமரின் பக்தி பணியாள். ஒரு சர்ச்சைன்னு ஒண்ணு வெடிச்சாதான் அந்த சர்ச்சை சார்ந்து நம்ம பேசுறப்ப அந்த சர்ச்சையோட கருவா இருக்கிறது சார்ந்தும் அதிகமா பேசுறோம். ஸோ ஒரு சர்ச்சை எப்ப மக்களுக்கு தெரிய வராத விஷயங்கள் கூட தெரிய வரல, அப்பேற்பட்ட சந்தர்ப்பமா தான் இந்த சந்தர்ப்பத்தை பாக்குறேன். என்னோட பக்தி அப்படின்றது என்னோடு இருக்கலாம், நான் போற கோயிலோடு இருக்கலாம், நான் பழகுற நண்பர்களோடு இருக்கலாம், உறவினர்களோடு இருக்கலாம், குடும்பத்தோடு இருக்கலாம். ஆனா ஸ்கூல்ல அது தேவையா? இதுதான் கேள்வி. அதாவது ஒரு நல்ல பக்திவான் அப்படின்றது எல்லாத்தையும் கண்மூடித்தனமா நம்பிடக்கூடாது. அப்படி நம்ப ஆரம்பிச்சா ஈஸியா வரல ஏமாத்திட்டு போயிடுவான் சாமியாருன்ட்டு. அங்க நீங்க பகுத்தறியணும். எப்ப இந்த பகுத்தறிவு பக்தியோடு சேருதோ அப்பதான் மனுஷன் தெளிவடைய முடியும். மக்களை நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், பக்தியை பாட புத்தகத்துல கொண்டு வரவே கூடாது. ஏன்னா எல்லா மாணவ மாணவிகளும் படிப்பாங்க, எல்லா மார்க்கங்களும் சேர்ந்தவங்களும். இதே போல இங்க நம்ம பெரும்பான்மையா இருக்க ஒரே காரணத்துக்காக எல்லாத்தையும் இதே போல பாட புத்தகத்துல பக்தி சார்ந்து கொண்டு வந்துட்டோம்னாக்கா மற்ற மார்க்கத்துல படிக்கிறப்ப அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? தேர்வுல அது சார்ந்த கேள்வி கேட்கிறப்ப இவங்களோட நம்பிக்கை இருக்குல்ல சிறுபான்மை மக்கள் சார்ந்து, அதை தாண்டி அவங்க பதில் கொடுக்கணும். இந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்னு தான் இதை பேசுற இந்த இடத்துல. பள்ளியில ஆண்டவனை ஸ்டூடெண்ட்ஸ் அறியணுமா, இல்லைனா ஆம்ஸ்ட்ராங் ஐன்ஸ்டீன் இவங்களை அறியணுமா? நீங்களே ப்ராக்டிகலா யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் பேசுறதுனால நான் ஏதோ பக்திவான் கிடையாதுலாம் நினைக்காதீங்க. கடவுள் நம்பிக்கை பெருசா இருக்கிற ஆள் தான். இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல கல்வி சார்ந்து யோசிக்கணும். தேர்வு வினாத்தாள்ல முதல்ல விண்வெளிக்கு போனவர் யாரு அப்படின்ற கேள்விக்கு யூரியோட பேரை போட்டா மதிப்பெண் கிடைக்குமா, Hanuman பேரை போட்டா மதிப்பெண் கிடைக்குமா? இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க. இதுல ஒருத்தர் ஏற்றி ஒருத்தரை தாழ்த்தல, ரியாலிட்டி பேசுற அவ்வளவுதான். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.